வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தமிழக அரசுக்கு இன்றைக்கி உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்துருக்குது. பொறுப்பு டிஜிபி விஷயத்தில் தமிழக அரசு பண்ணது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு இன்றைக்கி வந்து பெரும்பாலானோர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், பொறுப்பு டிஜிபியை நியமிக்காததன் அர்த்தம் என்ன? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் வெளிப்படையாகவே இன்றைக்கி வந்து இன்டெலிஜென்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி பற்றி, ஏடிஜிபி டேவிட்சன் அவர்களை பற்றி வெளிப்படையாக ஒரு புகாரை சொன்னார். இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து அந்த சிறுவன் கடத்தின வழக்கில் என்ன நடந்தது, ஒரு காவல்துறை அதிகாரியை கைது செஞ்சு அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அதாவது உள்துறையை கையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். கலைஞர் காலம், ஜெயலலிதா அம்மா காலம், ஓபிஎஸ், எடப்பாடி, இப்படி எந்த ஆட்சியிலையும் நடக்காத ஒரு அவலம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதா நான் உணர்றேன். நீங்கள் அதை பற்றி கருத்து சொல்லுங்கள். ஏன்னா பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் வந்து விஷ்ணுபிரியான்னு ஒரு டிஎஸ்பி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது பழனிசாமி அவர்களுக்கு கரும்புள்ளி தான். அதை வைத்து பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழனிசாமி ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்கலை. ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது திமுகவை முட்டு சந்தில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க ஒரு 3 அதிகாரிகள். இது முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். கவாய் போய் வேற ஒருத்தர் வரப்போகிறார், வந்த உடனே இருக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி தான் வருது தகவல். இந்த பொறுப்பு டிஜிபியை நியமிக்கிறாங்க அப்படிங்கும்போது நல்லாவே தெரியுது, இவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தர் டிஜிபி ஆகணும், அவங்கள வச்சு தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறது இவங்க எண்ணம். மேலே இருக்கக்கூடிய பிஜேபி இதுக்கு விட்டுருமா? யூபிஎஸ்சி அப்படிங்கிற ஒன்று ஒரு தேர்வாணையம் அனுப்பக்கூடிய லிஸ்ட்டை மறுபடியும் தமிழக அரசு வந்து நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறது வந்து சரியான வாதமே இல்லை. இப்போ தமிழக அரசு அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்களா? யூபிஎஸ் மேலேயே நம்ம கேஸ் போடுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து யூபிஎஸ் வந்து ஒரு 3 பேர் அதிகாரிகள் பட்டியலை கொடுக்குறாங்க, அந்த பட்டியல் நமக்கு ஏற்புடையது இல்லை அப்படின்னு கேஸ் போடுறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. கேஸ் போட்டால் பெரிய அளவுக்கு வாங்கி கட்டிக்க போகிறாங்கன்னு தான் வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்களே சொல்லுங்கள், தமிழகத்தில் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? பொறுப்பு டிஜிபி இவர்கள் போட்டு ஒரு வரலாற்று பிழை செய்து விட்டார்கள், நீங்கள் உணர்ந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஒரு பக்கம் குடும்ப ஆட்சி, இந்த ஆட்சி 2026 மோசமாக தோற்றால் அதுக்கு முக்கிய காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய காவல்துறை, அதற்கு தலைமை வகிக்கக்கூடிய ஸ்டாலின் அப்படின்னு தான் வெகுஜன மக்கள் சொல்கிறாங்க. உங்கள் கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். திமுக தோற்றால் முதல் காரணம் எதுவாக இருக்க முடியும்? பத்திரிகை எடுத்தால் போதும் உங்களுக்கு தெரியும், பாலியல் பிரச்சனையில் ஆரம்பித்து லாக்அப் டெத்து தொடர்ந்து காவல்துறை காவல்துறைங்கும் போது சிஎம் என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்கணுமா வேணாமா? இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் திமுக இந்த உலகத்துக்கே வழிகாட்டி திமுகன்னு சொல்கிறதும் எப்படி இதை ஏற்றுக்க முடியும்னு தெரில. வெகுஜன மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பொறுப்பு டிஜிபி விஷயங்கிறது ரொம்ப முக்கியம். பொறுப்பு டிஜிபி ஏன்னா இன்றைக்கி ஒரு மாநிலத்தின் படைத்தலைவர், அப்படிப்பட்ட ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேரை வந்து நியமிக்கணும்னு யூபிஎஸ்சி சொல்லிடுச்சு. இதெல்லாம் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியே லிஸ்ட் அனுப்ப வேண்டிய விஷயம். கடைசி வரைக்கும் அனுப்பாமல், ஏன்னா இவங்களுக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் அந்த பதவிக்கு வரணும். ஏன் அந்த பதவிக்கு வரணும்? இப்போ நேரு அவர்கள் மீது வந்து நாங்கள் வந்து விசாரிக்கணும். அப்போ நேரு அவர்களை நேரடியாக அமலாக்கத்துறை விசாரிக்க முடியாது. ஏன்னா இங்கே ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் தான் அதை பிடிச்சிக்கிட்டு உள்ளே வர முடியும். ஏங்க அவர் தப்பு பண்ணியிருக்காருங்க, எங்கள் ஆவணங்கள்லேருந்து அது தெரியுது, சர்ச் பண்ணதுலேருந்து தெரியுது, அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறை கடிதம் எழுதி எத்தனை நாள் ஆச்சு? இது வரைக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு காரணம் என்ன? ஆனால் அவர் பொறுப்பு டிஜிபி, அவரை வைக்கக்கூடியவர்கள் சொல்கிற ஆட்டுவிப்பது போல் ஆடிக்கொண்டிருப்பார். இதே ஒரு நிரந்தர டிஜிபின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யோசனை பாருங்கள். இதே சீமா அவர்களாகட்டும், ராஜீவ் அவர்களாகட்டும், ரத்தோர் அவர்களாகட்டும், இவங்கெல்லாம் அந்த பதவிக்கு வந்தால் நல்லா யோசனை பாருங்கள், இவர்கள் இவங்க சொல்கிறத கேட்பாங்களா? அதிகாரிகள் எப்படிங்க கேட்பாங்க இவங்க சொல்கிறத? இந்நேரம் கேஸ் போட்டிருப்பாங்க, உண்டா இல்லையா? காவல்துறை அப்படிங்கிறது ஒரு கண்ணியமிக்கது. அதுவும் இல்லாமல் அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கவங்க ரீல்ஸை போட மாட்டாங்க, வெளியில் அதை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி மயிலாடுதுறை எஸ்பி வெளியில் வந்து சொல்கிறாரு பாருங்க, இந்த இவங்க தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு வெளிப்படையாக சொல்கிறார். பதவி போகனாலும் பரவாயில்லன்னு சொல்கிறார். அவருக்கு நாங்கள் ஓய்வு கொடுங்க, பணி ஓய்வு கொடுங்கன்னு அதுவும் கொடுக்க மாட்டீங்க. அப்போ என்ன உள்ளே வச்சு அவரை டார்ச்சர் பண்ணுங்கிறத உணக்கமா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் பண்ணுறது, சங்கர் ஜிவால் லெட்டர் எழுதுறார், யாரும் காவல்துறை சீருடை அணிந்து ரீல்ஸ் போடக்கூடாதுன்னு. இதெல்லாம் அவர் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா? இப்போ காவல்துறை எங்கே போய் கொண்டிருக்கிறது? காவலர்களால் மக்களுக்கு வர பிரச்சனை ஒன்று, காவலர்களால் காவலர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை ஒன்று. ஏகப்பட்ட மன அழுத்தம். உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் காவல்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது அப்படின்ட்டு. இன்றைக்கி மற்ற விஷயங்களை நீங்கள் வளர்ச்சி திட்டங்கள் எது பண்ணாலும் இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சட்டம் ஒழுங்கை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபியை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. இது வந்து நம்ம வந்து மக்கள் பார்க்குறாங்க இல்லைங்கிறத கொஞ்சமான மக்கள் பார்க்கட்டும், மக்களுக்கு தெரியணும். இந்த ஆட்சி போச்சுன்னா ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாக திறமையின்மை, காவல்துறையுடைய மெத்தனம், இதுதான் காரணம். மக்கள் அவ்வளோ கொதிச்சு போய் கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பு டிஜிபியை போட்டு இல்லை, நம்ம என்ன கோவம்னா, உச்சநீதிமன்றம் கவாய் அவர்கள் தலைமையிலான அமர்வு சொல்லுது, ஏங்க போட்டுருங்கன்ட்டு. இல்லை இல்லை, அது அவங்க 3 பேர் மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க 3 பேர் மேலேயும் கேஸ் இருக்குதுன்னு அனுப்புறீங்க. அப்போ திமுகவுக்கு என்ன பையன், தமிழக அரசுக்கு என்ன பையன்னா, என்ன ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லியிருப்பாங்கன்னா, ஐயா நம்ம 3 பேர் மேலேயும் நம்ம கேஸ் இருக்குன்னு மேலே அனுப்பிட்டோம், இவங்களை போடக்கூடாதுன்ட்டோம். ஒருவேளை இப்போ 3 பேரை மறுபடியும் நம்ம போட்டோம்னா அவங்க எவ்வளோ கோபத்தில் இருப்பாங்க தமிழக அரசு மேலே. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த 3 பேருக்கு ஏதாவது பர்சனல் சண்டையா? இல்லை. ஏன் போட மாட்டாங்கன்னா, இந்த 3 பேருக்கு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் சண்டை. யாருக்கு? ஸ்டாலின் அவர்கள் கூட இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அவங்கள பிடிக்கல. இவங்க வந்தால் நம்மளால் சில வேலையை பண்ண முடியாது, உளவுத்துறை இன்றைக்கி எப்படி போய் கொண்டிருக்கிறதுங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும். மரக்காணத்தில் கள்ளச்சாராயங்கிறது உளவுத்துறைக்கு தெரியாதான்? அதுக்கு பிறகு கள்ளக்குறிச்சியில் நடந்தது உளவுத்துறைக்கு தெரியாதா? பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். உளவுத்துறை கோட்டை விட்டு கொண்டிருக்கிறது. இப்போ கோட்டை விட்டு கொண்டிருக்கக்கூடிய அதிகாரியை மாற்றாமல் அவரையே வைத்திருப்பதன் ரகசியம் என்னென்னா, உளவுத்துறை அதிகாரி, ஏடிஜிபி, எங்கே இருக்க கமிஷனர் எல்லாருமே இவங்களுக்குள்ள ஒரு சிண்டிகேட் அப்படி தான் தோணுது. இது முதல்லலாம் ஜெயலலிதா அம்மா காலத்தெல்லாம் இப்படிலாம் இல்லை, கலைஞர் காலத்தில் இல்லை. ஏன் இப்படி இருக்கிறது? இப்போ பார்த்துட்டு இருக்க திமுக காரங்களா கூட இருங்க, நீங்களே சொல்லுங்கள், வெளியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? பழனிசாமி அவர்களை வந்து வெளியில் மக்கள் பழனிசாமி அவர்களே பரவாயில்லப்பா, அரசியலே தெரிலனா கூட விஜய் கூட பரவாயில்லப்பா, அவர் வந்து இந்த அளவுக்குலாம் மோசமாக இருக்காது, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போன்னு ஏன் சொல்கிறாங்க? நீங்கள் பண்ணுற விஷயத்தினால தானே. இப்போ உச்சநீதிமன்றம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருச்சு. கேட்டால் அதாவது ஆளுநர் மேலே நடவடிக்கை எடுத்த உச்சநீதிமன்றத்துக்கு நன்றி, பாருங்கள் உச்சநீதிமன்றம் ஆளுநரை வெளுத்து விட்டுருக்குன்னு வீடியோ போடுறீங்கள, அப்போ இதையும் சொல்லணும்ல. மேலே போய் உச்சநீதிமன்றத்தில் போய் செவிலியர்களுக்கு கொடுக்க பணம் இல்லைன்னு சொன்னது நீங்கள். கலைஞர் சிலையை நாங்கள் கண்டிப்பாக வச்சே ஆவோன்னு சொன்ன உடனே உச்சநீதிமன்றம் அதெல்லாம் வைக்க முடியாதுன்னு உங்களை அடித்து விரட்டினாங்களா இல்லையா? இது ஒரு சம்பவம், தொடர்ந்து சம்பவங்கள், தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு எதிராக பல விஷயங்களை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இப்போ பொறுப்பு டிஜிபி விஷயத்தில் 3 பேரை போடணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, 3 வாரத்தில் நீங்கள் வந்து பதில் சொல்லணும். நீங்கள் 3 வாரத்தில் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இப்போ சில பேர் கொடுக்குற ஐடியா இல்லை இல்லை, தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு கேஸ் போட போகுது, ரொம்ப விபரீதமான நடவடிக்கை. அது வந்து பண்ணாங்கன்னா, ஏன்னா முகுல் ரோஹித் கபில் சிபல்ட்ட ஆலோசனை பண்ணால் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். முட்டு சந்துக்கு வந்து விட்டார்கள், இனிமேல் முட்டு சந்து விட்டு தப்பிப்பது அப்படிங்கிறது இப்போதைக்கு முடியாது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த ஆட்சியின் அவலங்களை பற்றி நிறைய நம்ம பேசிட்டோம். இந்த பொறுப்பு டிஜிபி இல்லாதனால் நீங்கள் கோயம்புத்தூரில் நடந்த விஷயமாகட்டும், 41 பேர் விஷயமாகட்டும், பல விஷயங்கள் என்னென்னா இன்றைக்கி காவல்துறை முறையாக விசாரணை நடத்துதா, முறையாக எஃப்ஐஆர் போடுதா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா காவல்துறை தலைமையை வந்து இவங்களுக்கு வேண்டிப்பட்ட ஆளுங்களை வச்சதுனால அவங்க இஷ்டத்துக்கு இப்போ ஆடுறாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம நேரு அவர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் எவ்வளோ நாள் இவங்க தாமதிப்பாங்க? அப்போ மறுபடியும் ஒரு நினைவூட்டல் கடிதத்தை இடி அனுப்பும். அதுக்கு நீங்கள் பதில் சொல்றீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போங்க, ஐயா your honour பாருங்கள், நாங்கள் வந்து உள்ளே நுழைஞ்சு விசாரிக்கலான்னு பார்க்குறோம், பொறுப்பு டிஜிபி தடை பண்ணுறாருன்னா ஏற்கனவே பொறுப்பு டிஜிபி வேறு பஞ்சாயத்து இருக்குது. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லும்? இல்லை இல்லைங்க, பொறுப்பு டிஜிபி செய்கிறதாங்க சரி, அவர் என்ன வேணால் பண்ணிட்டோம் சொல்லுமா? இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது கேட்டால் உங்களை தான் சிறந்த முதல்வருங்கிறீங்க. எத்தனை மாநிலத்தில் பொறுப்பு டிஜிபி இருக்காங்க? நீங்கள் சொல்கிற பாசிச பாஜக ஆள்ற மாநிலத்தில் கூட இல்லையே. அதாவது கரெக்டாக எவ்வளோ புச்சாலி பாருங்க, இவங்க மக்களுக்கு இதெல்லாம் தெரியும்னு தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுறாங்க. ஆட்சி முடிய போது இப்போ உனக்கு டிஜிபியை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டிஜிபி நேர்மையாக இருந்து உங்கள் மேல் நடவடிக்கை எடுத்துருவார். அப்போ உங்களுக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தரை போடுறதா தான் மக்கள் நினைக்கிறார்கள். இதை நாம் சொல்லிங்க, உச்சநீதிமன்றத்திலேருந்து யூபிஎஸ்சிலேருந்து பொதுநல ஆளுநர்கள் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இங்கே நம்ம அந்த சிறுவன் கடத்தின விஷயத்தில் ஒருத்தரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, அரெஸ்ட் பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு போய் பெயில் வாங்குறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி என்ன சொல்கிறாரு?
நீதிபதியை வந்து அரெஸ்ட் பண்ண முடியுமான்னு எனக்கே தெரியல, நல்லா சொன்னாரா இல்லையா? அப்போ என்னென்னா, காவல்துறையில் ஒரு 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 சில குரூப் இருந்துக்கிட்டு மற்றவர்களை நீங்கள் பழி தீர்க்கிறீர்கள். இதனால் பணி சுமையும் அதிகமாகிறது, டென்ஷனும் அதிகமாகுது. காவல்துறை கட்டுப்பாட்டில் இல்லை. காவல்துறை கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் அந்த நாடு என்னாகும்? சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒன்று சரியாக வச்சதுனால தான் ஜெயலலிதாமா தொடர்ந்து ஜெயிச்சாங்க. ஜெயலலிதாமா பற்றி 1000 விமர்சனம் இருந்தாலும் அதனால தான் ஜெயிச்சாங்க. எந்த ஆட்சியிலையும் இந்த அளவுக்கு ஒரு அநியாயம் நடைபெறவில்லை, அந்த அளவுக்கு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை செவிசாய்க்கக்கூடிய முதல்வர் இல்லாமல் அவர் வந்து யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல. யார் மீது வழக்கு போடலாம், யார் மீது அவதூறு போடலாம், இந்த சிந்தனையாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் நேர்மையான ஆட்சியை எப்படி கொடுப்பீர்கள்? நீங்கள் வந்து காவல்துறையில் இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுக்கு சான்று நம்ம நிறையா சொல்லிட்டோம். நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், லாக்அப் டெத்துலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். முட்டு சந்துக்கு வந்து விட்டார்கள். இனிமேல் இவர்களை காப்பாற்றுவது கஷ்டம். 2026 மீண்டும் இதெல்லாம் மீறி வெற்றி பெறுவார்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் தொடர்ந்து நம்ம நிறையா அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். இந்த பொறுப்பு டிஜிபி விஷயத்தில் உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.